தேனியில் தனியார் பருப்பு மில் கட்டிடத்தின் மேல் பகுதியில் இருந்து எலக்ட்ரீஷியன் கீழே விழுந்து உயிரிழந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அன்னஞ்சி விளக்கு பகுதியில் செயல்படும் தனியார் பருப்பு மில் ஒன்றில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக எலக்ட்ரீஷியனாக பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று மாலை பருப்பு மில் கட்டிட வளாகத்தின் மேல் பகுதியில் இருந்து விழுந்ததில் தலையில் பலத்த காயமடைந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதையடுத்து அவரது உடல் மீட்கப்பட்டு தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. எலக்ட்ரீஷியனின் உயிரிழப்பில் மர்மம் இருப்பதாக கூறி அவரது மனைவி மற்றும் உறவினர்கள் மருத்துவமனை முன் சாலை மறியலில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் குமுளி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்ட நிலையில் போலீசார் அவர்களோடு சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் உடன்பாடு ஏற்படாத நிலையில் இறந்தவரின் உடலை வாங்க மறுத்து அவரது உறவினர்கள் கலைந்து சென்றனர். இந்நிலையில் எலக்ட்ரீஷியன் சுரேஷ் ஏணி மீது ஏறி கட்டிடத்தின் மேல் பகுதிக்கு செல்வதும் மேலே இருந்து கீழே விழுவதுமான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றியுள்ள போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.